தொடர்ந்து மக்களின் உணர்வுகளை உண்மையாக பிரதிபலிக்கக்கூடிய அணி திமுக அணிதான் என்று பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Indra Kumar Theradi யை அன்போடு அழைக்கிறேன்.
நேற்றைக்கு நடைபெற்ற அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டத்தில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைதி, வளம், வளர்ச்சி அப்படின்ற முழக்கங்கள் எல்லாம் பேசியிருக்கிறார்கள். அமைதிக்கு நாம் எதிரானவர்களா? இல்லை. வளத்தை பெருக்க வேண்டும் என்பதற்கு எதிரானவர்களா? இல்லை. வளர்ச்சிக்கு எதிரானவர்களா? இல்லை. ஆனால் தமிழ்நாட்டின் அமைதிக்கு எதிரான பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டின் வளங்களை சுரண்டி உத்தரப்பிரதேசுக்கும் பீகாருக்கும் பிரித்து கொடுத்துவிட்டு நமக்கு சேர வேண்டியதை கொடுக்காத பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நாம் கேட்கின்ற நிதியை கேட்டபடி கொடுக்காத பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிற்கு கேட்கின்ற சட்டங்களுக்கு கையெழுத்து போடாத ஆளுநர் RN ரவியை ஆதரிக்கக்கூடிய பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு நீங்கள் அமைதி, வளம், வளர்ச்சி என்று வார்த்தைகளாக பேசலாம், ஆனால் மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்க முடியாது.
இல்ல, இப்பதானே திரு ஸ்ரீராம் பெருசா ஒரு பட்டியல் படிச்சாரு, இதெல்லாம் நாங்க கொடுத்திருக்கிறோம், ஒரு தடவை தான் துண்டு தவறும், இன்னொரு தடவை தவறாது.
நான் அதுக்கு வர்றேன். துண்டு ஏன் தவறுது அப்படின்றது. தமிழ்நாட்டுல ஒரு தடவை தவறுன துண்டு திரும்ப தோல்ல ஏறாதது அப்படின்றத 1967 நடந்து காட்டியது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் வேறு திசை எடுத்து விட்டது. இனி அதை யாரும் மாற்ற முடியாது. ஸ்ரீராம் சார் சொல்லும் போது Tamil Nadu 6,23,000 கோடி ரூபாயை ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கிறது வரி வசூல் மூலமாக. ஒன்றிய அரசு 6,96,000 கோடி ரூபாயை தமிழ்நாட்டிற்கு திருப்பி கொடுத்திருக்கிறது என்று சொன்னார். அந்த தகவல் முற்றிலும் பிழையானது. கடந்த ஆண்டே தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ரொம்ப தெளிவாக பதில் கொடுத்து விட்டார். 2014ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை டாக்ஸ் டெவல்யூஷன் என்று சொல்லப்படுகின்ற வரி பகிர்வின் மூலமாக கிடைக்கக்கூடிய தொகை, கிராண்ட்ஸ் இன் எய்டு என்று சொல்லக்கூடிய மானியங்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய தொகை, இந்த இரண்டும் சேர்த்து தமிழ்நாட்டுக்கு 2014 2023 வரை கிடைத்தது 4.7 லட்சம் கோடி தான். அது 6.96 லட்சம் கோடி என்பது தவறான தகவல். ரெண்டாவது, Tamil Nadu கொடுத்தது 6.23 லட்சம் கோடின்னு சொல்றாங்கல்ல, அது GST உள்ளிட்ட எல்லாவற்றையும் சேர்த்து கிடையாது. நேரடி வரி வருவாயாக மட்டுமே Tamil Nadu ஒன்றிய அரசுக்கு வழங்கி இருக்கக்கூடிய பங்களிப்பு 6.223 லட்சம் கோடி. இது போக மறைமுக பங்களிப்பெல்லாம் சேர்த்தால் Tamil Nadu இழந்ததுதான் அதிகம், கிடைக்கவே இல்லை. அதற்காகத்தான் மாநிலத்தின் உரிமை கேட்டு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப அடிப்படையாக திருப்பரங்குன்றம் விவகாரத்தை தொடர்ந்து சுட்டி காட்டுறாங்க. நேற்று அதிமுகவினுடைய பொதுக்குழுவில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பை அமல்படுத்தினால் என்ன அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. தன்னுடைய கட்சியை தானே கண்டித்து தானே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்களா என்று எனக்கு புரியவில்லை.
1994, அந்த 94ஆம் ஆண்டு விளக்கேற்றுகிறேன்னு ஹிந்து முன்னணியை சேர்ந்த ஒருவர் போகிறார். போனவர் இன்னைக்கு என்ன சொல்றாங்க? அது பாரம்பரிய உரிமை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 94லயும் அது பாரம்பரிய உரிமையா தானே இருந்திருக்கணும்? கிடையாது. 94ல என்ன தெரியுமா கேட்டிருக்கிறாங்க? கார்த்திகை தீபம் ஏற்றுவது என்பது சிவபெருமானுக்காக ஏற்றுவது, கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட கார்த்திகேயனாகிய முருகனுக்கும் கார்த்திகை தீபத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால நாங்க சிவனுக்கு மேல போய் விளக்கேத்துறோம், முருகனுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொன்னாங்க. ரெண்டாவது என்ன தெரியுமா சொன்னாங்க? மேல விளக்கேத்துறதுக்கு இடமே இல்ல, புதுசா ஒரு மேடை கட்டணும், அதுக்கு அனுமதி வேணும்னு காவல்துறையிட்ட லெட்டர் கொடுத்திருக்கிறாங்க. இது 1994 கேஸ்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. 94ல இப்ப இருக்கிற தூணை தீபத்தூண்னு யாரும் சொல்லல. 94ல புதுசா தூணு கட்டணும்னு தான் கேட்டிருக்கிறாங்க. இது பாரம்பரிய தீபத்தூணா இருந்திருந்தா ஏங்க கோயில் இருக்கிற ஐயரு பாரம்பரியமா ஏத்துற ஒன்ன விட்டு கொடுப்பாரா? பாரம்பரியமா அவங்க பூஜை பண்றாங்க, நாங்க போய் திடீர்னு பூஜை பண்றோம்னு உள்ள போகும்போது என்ன சொல்றாங்க? இது ஆகம கோயில் தம்பி, நீங்க எல்லாம் உள்ள வந்து பூஜை பண்ணக்கூடாது. யாரு சொன்னா? பட்டர் சொல்றாரு இல்லையா? பட்டர் சொல்றாரு. அதே பட்டர் தான் சொல்றாரு, தர்காவுக்கு பக்கத்துல இருக்கிற தூணுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நாங்க உச்சிப்பிள்ளையார் கோயில் மண்டபத்துல ஏத்துறதான் வழக்கம்னு அதே பட்டர் சொல்றாரு. முன்னதை ஏற்றுக்கொள்ளும் நீங்கள் பின்னாடி சொன்னதை மட்டும் மறுக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏனென்றால் உங்களுக்கு நோக்கம் கலவரம் செய்வது, தமிழ்நாட்டின் அமைதியை கெடுப்பது. அந்த தமிழ்நாட்டின் அமைதியை கெடுப்பதற்கு திருப்பரங்குன்றத்தில் சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிளவுபடுத்த பார்க்கிறார்கள். இது கர்நாடகாவிலும் அயோத்தியிலும் ஏற்கனவே இவர்களால் செய்யப்பட்டதுதான். கொடியேத்துறது இல்லைங்க சார் அவங்க நோக்கம். திருப்பரங்குன்றத்துல விளக்கேத்துறது இல்லை அவங்க நோக்கம், கலவரம் பண்றதுதான் நோக்கம்.
ஒரு ஜட்ஜு தீர்ப்பு கொடுக்கிறாரு, அந்த தீர்ப்பை அமல்படுத்த வேண்டியதான ஆளும் அரசு நிர்வாகத்தினுடைய பொறுப்பு.
மைக்கேல் டி குன்ஹா ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு சார். அந்த தீர்ப்பு அதிமுக ஏத்துக்கிடுச்சா? அம்மையார் ஜெயலலிதாவுக்கு சிறை தண்டனை விதித்து மைக்கேல் டி குன்ஹா கொடுத்த தீர்ப்பை நீங்க ஏத்துக்கிறீங்களா? நீங்க ஏத்துக்கிறீங்களா? அதிமுக தொண்டர்கள் தானே, மைக்கேல் டி குன்ஹா தீர்ப்பை ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்க முடியாதுல. நான் சொல்லல, அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்க. நீதிபதி ஆகிய மைக்கேல் டி குன்ஹாவினுடைய தீர்ப்பை ஏத்துக்கிட முடியாதுன்னு அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்க. மக்களுடைய நல்லிணக்கம் தான் முக்கியம், அமைதி முக்கியம், வளம் முக்கியம், வளர்ச்சி முக்கியம். அதனால சங்கிகளை மலை மீது ஏற அனுமதிக்க மாட்டோம். We will face the consequences, we are not allowing என்று Tamil Nadu அரசு சொன்னது. இதுதான் அமைதி நிலைநாட்டப்படுவதற்கான வழி. ஆனால் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து விட்டது என்பதற்காகவே எல்லாவற்றையும் செய்ய சொல்லுகிறார்களே, நீதிமன்றம் என்னென்னமோ சொல்லி இருக்கிறது, அதற்கெல்லாம் இப்போது வரைக்கும் எதுவும் பதில் பேசாதவர்கள் திடீரென்று இந்த விஷயத்துக்கு மட்டும் மலை மேல ஏத்தணும் மலை மேல ஏத்தணும்னு சொல்லிட்டு இல்லாத உரிமையை கோரிக்கொண்டு வருகிறார்கள். ஆகவே Tamil Nadu அரசுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கு.
கர்நாடகா,
என்ன நிலைப்பாடு?
கர்நாடகா.
மக்களை காப்பாற்ற வேண்டும். மதுரைக்கு தேவை எய்ம்ஸா தர்கா வாசல்ல விளக்கா? மதுரைக்கு தேவை மெட்ரோவா தர்காவை இடம் மாத்துறதா? இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் விரும்புவது. அதை இந்த அரசு செய்கிறது. இதுல இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கும் கருத்து மாறாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அவங்களும் மக்கள் தான்.
இல்லைங்க, வெறும் பிஜேபி எதிர்ப்பை மட்டும் வச்சுக்கிட்டு ஜெயிக்கணும்னு நினைச்சா அது இந்த முறை முடியுமா?
பிஜேபி எதிர்ப்பு மட்டும் என்று பிஜேபி எதிர்ப்பை சுருக்குவதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. நடைபெறுவது பாசிஸ்ட் அரசு, ஒன்றிய அரசாங்கம் என்பது. அந்த பாசிஸ்டுகளுக்கு ஏங்க ஹிட்லரை எதிர்க்கிறீங்க, உங்களுக்கு ஹிட்லரை பிடிக்கலன்றதுக்காக நாஜிக்கள் எல்லாரையும் குறை சொல்லாதீங்கன்னு சொல்றது எவ்வளவு பெரிய மோசடியான வாதமோ, அது போலதான் உங்களுக்கு மோடியை தானே பிடிக்கல எடப்பாடி ஏத்துங்கன்னு சொல்றதும். அந்த நாஜி படையில் தன்னையும் ஒருவராக எடப்பாடி அவர்கள் இணைத்து கொள்ளக்கூடாதுன்றதுதான் விருப்பம். விசிகா துணை பொதுச் செயலாளர் இங்கு இருக்கிறார். விசிகாவுடைய தலைவர் திருமா அவர்கள் எழுச்சி தமிழர் பலமுறை சொல்லி இருந்தார். என்ன சொன்னார்? பாசிச அஜெண்டாவுக்கு பலியாகாதீர்கள் எடப்பாடி அவர்களே, பலியாகாதீர்கள் எடப்பாடி அவர்களே என்று திரும்ப திரும்ப கேட்டார். பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்த போது வரவேற்றார். திரும்பவும் போய் அவங்கள்ட்ட அடமானம் வைக்கிறீங்களே, இதைதான் திமுக சொல்லுச்சு. அப்ப திமுக சொன்னது சரின்னு நிரூபிச்சது மத்தவங்க கிடையாது, எடப்பாடி தான். என்ன சொன்னாரு? இனிமேல் கூட்டணியே கிடையாதுன்னு சொன்னாரு. உங்க சார்பாக உங்கள் கருத்து பேசுவதற்கு
சரி, இருங்க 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 இருங்க.
எம்எல்ஏ பதில் சொல்வார். இல்ல இல்ல, கலவரம் வேண்டாம், சத்தம் போடாதீங்க,
சரி, உட்காரு உட்காரு உட்காரு. இருங்க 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 இருங்க, பேசுவாங்க பேசுவாங்க, இருங்க.
சத்தம் போடாதீங்க. அங்க வந்து Vijayadharani மேடம் வந்திருக்கிறாங்க, Murugumaaran சார் வந்திருக்கிறாரு. அவங்க எல்லாம் பதில் சொல்லணுன்றதுக்காக தான் நான் இங்க பேசுறேன். அவங்க பதில் சொல்லுவாங்க, அவங்க பதில நீங்க சொல்லி அவங்க நேரத்தை கெடுத்துறாதீங்க. ஆக தமிழ்நாட்டினுடைய அமைதிக்கும் வளத்திற்கும் வளர்ச்சிக்கும் உருவாக்கி இருக்கக்கூடிய கூட்டணி தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி.
ரைட்,
இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய அகில இந்திய வடிவம் தான் இந்தியா கூட்டணி. இந்த இந்தியா கூட்டணியை சேர்ந்த ஒரு எம்பி நாடாளுமன்றத்தில் போய் தலித்துகளுக்கு கோயில்ல நுழைவு கொடுக்க மாட்டாங்க, தலித்துகளுக்கு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல உரிய அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க, ரிசர்வேஷன் கொடுக்க மாட்டாங்கன்னு இந்தியா கூட்டணி எம்பி ஒருத்தர் பேசுறாரு. இது எதையுமே அவை குறிப்புல ஏத்த மாட்டோம்னு சிபி ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் நின்னு மறுக்கிறாரு.
எல்லாரும் ஒரே டைம்.
இப்ப இவர் தமிழர்ன்றதுக்காக இவர் ஆதரிக்கணுமா, அல்லது கேட்டவர் கர்நாடகாக்காரன்றதுக்காக அவர் எதிர்க்கணுமா? எது மனிதநேயமுள்ள கோரிக்கை என்பதை தமிழர்கள் பார்ப்பார்கள். அதனால் தான் விபி சிங்குக்கு கிட்னி ப்ராப்ளம்னு தெரிஞ்ச உடனே கிட்னி நான் தர்றேன் இங்க இருந்து லட்சம் தமிழன் எழுதுனா விபி சிங் எந்த ஊருன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ தமிழர்கள் வளர்ச்சியை விரும்புகிறவர்கள். அந்த வளர்ச்சியை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து சேர்ப்பது திமுக அரசு. கடைசியாக ஒரே ஒரு சந்தேகம், ஸ்ரீராம் சார் பேசும்போது பாஜக அதிமுக சேர்ந்து அரசமைக்கும்னு சொன்னார். அதிமுக பொதுக்குழுல ஆட்சி அதிகாரத்தில் யாருக்கும் பங்கில்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க. இதுல எது உண்மைன்னு அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய பஞ்சாயத்தை தீர்த்துட்டு வரட்டும், அதுக்கப்புறம் மக்கள் பிரச்சனையை பத்தி அவங்க பேசட்டும்.
நன்றி திரு இந்திரகுமார்.